கெடுக்கக்கூடியது ஒற்றைப்படை பாவத்திலிருந்து தான் வரணும். ஒற்றைப்படை பாவத்தை கெடுக்கக்கூடியது இரட்டைப்படை பாவத்தில் தான் வரணும். இது பொது விதி. ஆனா ஒரு ஒற்றைப்படை பாவத்தை எல்லா இரட்டைப்படை பாவமும் கெடுக்காது. ஒரு இரட்டைப்படை பாவத்தை எல்லா ஒற்றைப்படை பாவமும் கெடுக்காது. அதாவது இந்த இரண்டாவது வீட்டை கெடுக்கக்கூடியது ஒரு ஒற்றைப்படை பாவம். அது என்ன ஒற்றைப்படை பாவம்னா 1. அந்த வீட்டுக்கு 12வது வீடு 1. அப்புறம் அதனோட திரிகோணம் 5 9. ஏன்னா 1 அப்படின்னால 1 தான், 5னால 1 தான், 9னால 1 தான். ரெண்டும் மூணு ஒரே தன்மை வாய்ந்ததுங்கிறதால. அதுக்கப்புறம் 3 7 11ங்கிறது இந்த இரண்டாவது வீட்டை கெடுக்காது. இரண்டாவது வீட்டுக்கு நடுநிலையான பாவம். புரியுதா பாருங்க சார். அதாவது என்ன கான்செப்ட்னா, ஒரு ஒன்னா எழுதிக்கிங்க. ஒரு குறிப்பிட்ட பாவத்திற்கு அந்த பாவத்திலிருந்து வரக்கூடிய 4 8 12 வீடுகள் கெடுதலை தரும். ஒரு குறிப்பிட்ட பாவத்திற்கு அந்த பாவத்திலிருந்து வரக்கூடிய 4 8 12 வீடுகள் தீமையை தரும். இதை வந்து மனப்பாடம்லாம் பண்ண வேண்டியதுல ரொம்ப ஈஸியா நான் சொல்றேன் பாருங்க.
4 8 12.
அந்த பாவத்திலிருந்து வரக்கூடிய 4 8 12 சார். உதாரணத்துக்கு இரண்டாவது வீட்டை எடுத்துக்கங்க. இது லக்ன பாவம்னு வச்சுக்கோங்க. இந்த இரண்டாவது வீட்டை கெடுக்கக்கூடியது இந்த வீட்டிலிருந்து வரக்கூடிய 4 8 12. 1 2 3 4. இந்த வீட்டுக்கு நாலாவது வீடுனா லக்னத்துக்கு அஞ்சாவது வீடா வரும். இந்த வீட்டிலிருந்து வரக்கூடிய எட்டாவது வீடு 1 2 3 4 5 6 7 8. இந்த 8ங்கிறது லக்னத்துக்கு ஒன்பதாவது வீடா வரும். ஓகேவா? அப்புறம் இந்த இரண்டாவது வீட்டுக்கு 12வது வீடு 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12. இந்த ஒன்னாவது வீடு. சார் சார் என்ன? Yes sir. அதாவது ஒரு குறிப்பிட்ட வீட்டை கெடுக்கக்கூடியது அந்த வீட்டிலிருந்து வரக்கூடிய 4 8 12 வீடுகள். அதை விரலோட்டு என்னன்னீங்கன்னா நமக்கு வயசாயிடும். அதனால என்னன்னா இந்த ரெண்டாவது வீட்டுக்கு 12வது வீடு 1ங்கிறது எல்லாருக்கும் தெரியும். ரெண்டாவது வீட்டுக்கு 12வது வீடுங்கிறது 1ங்கிறது யாருக்குன்னா தெரியாம யாருக்குன்னா இருக்கா சார்? இல்லைன்னா நான் வந்து கிட்ட வந்து சொல்லித்தரேன். ஓகேங்களா? நான் ரொம்ப காமெடியா இருப்பேன். சாரை பார்த்தா எனக்கு பயமாயிடுச்சு இப்போ எனக்கு.
எழுதுங்க ஒன்றும் சார்.
அப்படியா? என்னுடைய கிளாஸ் எல்லாம் கொஞ்சம் ரொம்ப ஜாலியா தான் இருக்கு.
என் கிளாஸ் ரொம்ப ஜாலியாக போவாங்க.
அப்படியா? ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருக்காரு.
நான் வந்து ஒரு ஹைஸ்கூல் இன்சார்ஜாக இருந்தேன்.
அப்படியா?
ரெண்டு டீச்சர் பார்த்துருக்கேன்.
ஸ்ட்ரிக்டா இந்த மாதிரி காமெடியா நிறைய ஸ்டூடெண்ட்டும் என்கிட்ட.
டைம் போகிறதே தெரியாது அவங்களுக்கு.
அப்படியா? சரி, ரொம்ப கண்டிப்பா இருக்காரு. இப்ப நான் அது மாதிரி இல்லை, தெரிஞ்சிடும். நானும் அது மாதிரி லேட்டா வரவங்க நானே லேட்டா வரதான் சொல்லுவேன்.
அதுக்கு பயந்து நான் சீக்கிரம் வந்திருக்கேன் சார். ஆட்டோவில் வந்திருக்கேன்.
அப்படியா?
மற்றவங்க நான் வாத்தியார் வரலான்றது இல்லை, நான் எங்கெங்கேருந்து வந்திருக்கேன்.
அதனால இங்க என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இங்க ரெண்டாவது வீட்டை கெடுக்கக்கூடியது 1ன்னு சொல்லிட்டு அதனோட திரிகோணங்கிறது நம்ம 1 5 9ன்னு எடுத்துக்கிறோம். ஏன்னா இந்த திரிகோணத்தை வச்சுதான் நம்ம பேஸ் பண்ணி தான் நம்ம ஈஸியா புரிஞ்சுக்கலாம். இல்லைன்னா நம்ம கவுண்ட் பண்ணி கவுண்ட் பண்ணி நமக்கு கன்ஃபியூஸ் ஆகும். அப்ப ஏழாவது வீட்டை கெடுக்கிற வீடு எதுவா இருக்கும் சார்? 2 6 10, அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு சார். நீங்க ஏழாவது வீட்டுல இருந்து 4 வீடு 4 வீடு என்னங்கன்னா 7 8 9 10 ஆச்சா. அப்புறம் 7ல இருந்து என்னங்க எட்டாவது வீடு வர மாதிரி 7 8 9 10 11 12 1 2 ஓகேங்களா? அதுக்கப்புறம் 7க்கு 12 6. இதை விட ஏழாவது வீடுன்னு தெரிஞ்ச உடனே நமக்கு மேல அந்த திரிகோண ஞாபகம் வந்துடணும், 2 6 10 ஓகேங்களா? அதுக்கப்புறம் எட்டாவது வீடு கெடுக்கிற வீடு எது சார்? 3 7 11, அவ்வளவுதான் சார். இந்த விஷயம் மட்டும் உங்களுக்கு தெரியுதுன்னு வச்சுக்கோங்க சார், உங்களுக்கு 30 மார்க் சார் ஆக்சுவலா முடிஞ்சு போச்சு. நீங்க இன்னும் 10 வருஷம் படிக்கிறீங்க இந்த தேரியை, 100 மார்க் வாங்குறீங்கன்னா இந்த ஒரு விஷயம் மட்டும் தெரிஞ்சாவே 30 மார்க் உங்களுக்கு கிடைச்ச மாதிரி சார். அதாவது ஒரு குறிப்பிட்ட வீட்டை கெடுக்கக்கூடியது அந்த வீட்டிலிருந்து வரக்கூடிய 4 8 12. அதுக்கு வந்து அப்படியே நீங்க திரிகோண வழியா பாத்தீங்கன்னா ஈஸியா புரிஞ்சிடலாம். திரிகோண வழியா பார்க்காம நம்ம பண்ணும்போது கஷ்டமா தான் இருக்கும். ஓகேங்களா? அதாவது ஒரு வீட்டை கெடுக்கக்கூடியதுன்னா அந்த வீட்டோட ஆக்ஷன் வேற மாதிரி இருக்கும். உதாரணத்தை நீங்க பாருங்க, எதனா ஒரு வீட்டை சொல்லுங்க. இப்ப ரெண்டாவது வீடுன்னு எடுத்தீங்கன்னா பணம், ஒன்னாவது வீடு சுய கௌரவம். சுய கௌரவம் இருந்தாவே பணத்தை நம்ம சம்பாதிக்க முடியாது. சரிங்களா? ஐந்தாவது வீடு பாருங்க, பொழுதுபோக்கு, விளையாட்டு, கவர்ச்சி, காதல், இந்த மாதிரி விஷயம் எல்லாம் பாத்தீங்கன்னா என்ஜாய்மெண்ட் தான் நல்லா இருக்குமே ஒழிய பணத்தை கொடுத்துட்டு வர மாதிரி தான் இருக்கும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் பாருங்க ஒன்பதாவது வீடு. ஒன்பதாவது வீடு ஏற்கனவே நான் சொல்லிட்டேன், தர்மம்னு சொல்லியிருக்கேன் நான். தர்மம், நீதி. தர்மம்னா என்ன சார்? தர்மம் பணத்தை இழப்பதுதான் தர்மம். ஒருத்தருக்கு சாப்பாடு போட்டுட்டு ஒரு பில்லை கொண்டாந்து டேபிள் வச்சா அது பேர் பிசினஸ். ஓகேங்களா? சாப்பாடு போட்டு எதுவும் வைக்காம போனா அது பேர் அன்னதானம்னு பேர். அப்ப தர்மம் என்பது தொழிலுக்கு எதிரானது தானே சொல்லுவோம். தாட்சண்யம் தனநாசம்னு சொல்லுவோம். தாட்சண்யம்னு என்ன தெரியுமா சார்? பாவ பரிதாபம் என்பது தனநாசத்துக்கு வழிவகுக்கும். ஓகேங்களா? ரெண்டாவது வீட்டை கெடுக்கக்கூடியது 1 5. அதனாலதான் அதுக்கு தர்மம்னு பேரு. தர்மம்னா என்ன? கர்மத்தை கெடுப்பதுதான் தர்மம். கர்மம்னா என்ன? கடமை. ஓகேங்களா? கர்மம்னா ஒரு பொறுப்பு, அதிகாரம் அப்படிங்கிறது தர்மம். தர்மம்னா என்ன? எதையும் பிரதிபலன் எதிர்பார்க்காமல் ஒருத்தருக்கு பண்றதுதான் தர்மம்னு பேரு. இந்த தர்மத்துக்கு கர்மத்துக்கு என்ன வித்தியாசம் அப்படின்னா, இந்த இந்த கர்மம் என்பது கடமையை குறிக்குது சார். கடமைனா உதாரணத்துக்கு ஒரு சின்ன விஷயம் உங்களுக்கு புரியுதான்னு பாருங்க. உங்களுக்கு நல்ல சாப்பாடு, மக்களுக்கு நல்ல சாப்பாடு, வயிறார நல்ல டேஸ்டா சாப்பாடு போகணும்னு நீங்க விருப்பப்படுறீங்க.
நல்ல டேஸ்டா சாப்பாடு போடணும், எவ்வளவு பேர் இருந்தாலும் சாப்பாடு போடுவேன் அப்படிங்கிறது உங்க வாழ்க்கையோட லட்சியம். அன்னதானம் போட்டா முடியுமா? எத்தனை நாள் போட முடியும்? ஒரு நாள் போடலாம், 2 நாள் போடலாம், முடியுமா? இவ்விடம் சாப்பாடு இலவசம், யார் எவ்வளவு பேர் வந்தாலும் நான் சாப்பாடு போடுவேன் அப்படின்னா முடியாது. இதே நீங்க ஒரு ஹோட்டலா எடுத்துங்க, தர்மம், அதாவது தொழில் தர்மத்தோட எவ்வளவு பணம் வாங்கணுமோ அவ்வளவுதான் வாங்குவேன், நியாயமான ரேட் அப்படின்னு போட்டு பாருங்க, எல்லாம் வந்து சாப்பிடுவாங்க. அதை நீங்க தொடர்ச்சியா நடத்திக்கிட்டே இருக்கலாம். அதுதான் கர்மம்னு அர்த்தம், கடமைன்னு அர்த்தம். இந்த கர்மம் கடவுளே என்ன பண்ணிருக்காருன்னு பாத்தீங்கன்னா, கடவுளுடைய நோக்கம் வந்து எல்லாரையும் கஷ்டப்படுத்தணுங்கிற நோக்கம் இல்லை, உலகம் சந்தோஷமா இருக்கணுங்கிறதா கடவுளுடைய நோக்கமே. அதுக்கு ஏன் பசியை படிச்சாருன்னா, பசியை இருக்குதால் தான் மனுஷன் வேலைக்கு போறான். நம்ம உயிர் வாழ்றதுக்கு ரெண்டு விஷயங்கள் முக்கியம். ஒண்ணு காற்று முக்கியம், உணவு முக்கியம். காற்றை இலவசமா கொடுத்துடுறாரு, உணவு கொஞ்சம் உழைக்கிறதுக்கு, உழைச்சாதான் உணவுங்கிற மாதிரி ஒரு மாயையை கிரியேட் பண்றாரு. ஓகேங்களா? அந்த வகையில் இந்த கர்மஸ்தானம் என்பது தர்மஸ்தானத்துக்கு, அதாவது இந்த தர்மஸ்தானம் என்பது கர்மஸ்தானத்துக்கு 12வது வீடா போகுது. ஓகேங்களா? இந்த 4 கான்செப்ட் என்ன பண்ணலாம், வர்ணாசிரம முறையை பிரகாரம் நீங்க பார்க்கும்போது இது பிராமணர், இது சத்திரியர், வைசியர், சூத்திரர், 4 கேட்டகரியா பிரிப்பாங்க. நாலுத்துக்குள்ள உங்களுக்கு வர்ணாசிரம கான்செப்ட் ஃபுல்லா வந்துடும். பிராமணர் என்ன, தர்ம நெறி சார்ந்த விஷயத்தை தொழிலா பண்றவங்க பிராமணர். சத்திரியர் என்ன, ஒரு விஷயத்தை பொறுப்பாக அடக்குமுறையோட எதிரிகளை வென்று இல்ல நாட்டை காப்பாற்றி எதிரிகளிலிருந்து காப்பாற்றி பொறுப்பாக ரொம்ப அலர்ட்டா இருக்கக்கூடிய பாவம் தான் இந்த 2 6 10. 3 7 11 எல்லாரையும் அரவணைச்சு ஒரு பொருளை இன்னொரு பொருளை கொடுத்து வியாபாரம் பண்ணக்கூடிய வியாபாரிகளை சொல்லக்கூடியதான் 3 7 11. இதான் வைசியர் அப்படின்னு சொல்லக்கூடியது. சூத்திரர் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, எந்த ஒரு பிரதிபலமும் எதிர்பார்க்காம உடல் உழைப்பை மட்டுமே வச்சு பண்றவங்க சூத்திரர் அப்படின்னு பிரிக்கிறோம். இதுதான் நான் சொல்றோம், பிராமணர்கள் தலையில இருந்து பிறந்தாங்க அப்படின்னா என்ன, மூளையை மையமாக வைத்து, மூளையை மூலமாக வைத்து தன்னுடைய கடமையை தன்னுடைய பொறுப்பை பண்றவங்க பிராமணர்கள். வைசியது சத்திரியர்கள் தோள்பட்டிலிருந்து பிறந்தாங்க சொல்லுவாங்க. கைகள் பலம், சண்டை எல்லாம் போது கைகள் இருந்தாதான் பண்ண முடியும். வாள் எடுத்து சண்டை போடனா கை நல்லா வலுவா இருக்கும், தோள்பட்டி நல்லா வலுவா இருக்கும். சத்திரியர்கள் பிரம்மனுடைய கைகள் இருந்து அது மார்பில் இருந்து பிறந்தாங்கன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி வைசியர்கள் வயிற்றிலிருந்து பிறந்தாங்கன்னு சொல்லுவாங்க. வயிற்றுனா என்ன, உணவு. அந்த உணவை ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு கொண்டாந்து